நம்ம அண்ணன் சோறு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே அவ்வளோவா வாழையில கிடைக்காதுன்னு சொன்ன சொன்னா கம்ப்யூட்டரில் தான் போட்டிருக்காங்க. அண்ணன்ட்ட நான் சொல், நம்ம மக்கள் வர்றாங்க, கண்டிப்பாக நீங்கள் வாழையில எவ்வளோ ரிஸ்க் எடுத்து போட்டுறேன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். என்ன போட்டுடலாம்ண்ணே?
அண்ணே போட்டுடலாம்ண்ணே.
சொல்லியிருக்கேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து தனுஷ்கோடியில் இருக்கிறோம். தனுஷ்கோடியில் வஞ்சர மீன் பொரியலோட இன்றைக்கி விரட்டு விரட்டுன்னு விரட்ட போகிறோம். அதுவும் தனுஷ்கோடி ஸ்பெஷல் அக்கா கடையில் வஞ்சர மீன் பொரியல், மீன் குழம்பு சாப்பாடு, சாதத்தோட நான் உங்கள் மீனோன்னு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்கு.
எப்படி சும்மா இப்படி நிற்க எப்படி அவை அவட்ட அவ்வளோ வை அது கீழே வந்துட்டாங்க. தள்ளுவே சார். அஞ்சு பேர் இருந்தா அவ்வளோ.
சட்டனை பிடிச்சிக்கப்பா, சட்டனை பிடிச்சிக்கப்பா, விட்டுறாப்பா.
இந்த டேலண்ட்லாம் நமக்கு வரவே மாட்டேங்குது.
நான் உட்காருங்கண்ணே.
இல்லை, கொஞ்ச நேரத்தில். ம் சரி, இந்த இது வரும். ஆ சரி, ஓகே. ஆனந்த் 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 போலீஸ் எத்தனை வரும்?
உள்ள தண்ணி இல்லை.
நேரம் வச்சுக்கலாம்.
அது கும்லா மீன்.
என் மாமன்
இல்லை இல்லை, வேலை இருக்கான்.
நான் அவனை வந்து பேசுறேன் என்ன எடுக்கிறான்? ஆ, என்னதுக்கு?
ம் இப்போ வந்து நம்ம அண்ணன் சோறு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே அவ்வளோவா வாழையில கிடைக்காதுன்னு சொன்ன சொன்னதால கம்ப்யூட்டரில் தான் போட்டிருக்காங்க. அண்ணன்ட்ட நான் சொல், நம்ம மக்கள் வர்றாங்க, கண்டிப்பாக நீங்கள் வாழையில எவ்வளோ ரிஸ்க் எடுத்து போட்டுறேன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். என்ன போட்டுடலாம்ண்ணே?
அண்ணே போட்டுடலாம்ண்ணே.
சாப்பாடு சாதம்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சொல்லிட்டு
நம்மளுக்கு சாப்பாடு போட்டாங்க. ப்ளஸ் வந்து இந்த குமுளா அயில காணாங்கெழுத்தி அந்த மீன் செம்மையாக சமைச்சாச்சு.
என்ன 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 ஒரு மீன் தான் வச்சிருக்காப்புல, நீங்கள் மூணு மீன் சொல்கிறீங்க.
மீன் குழம்பு. ம் இது மூணு ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு பேர் சொல்லுவாங்கண்ணே. ஆ அதில் நம்ம ஊரில் குமுளான்னு சொல்லுவோம்.
ம் நம்ம ஏரியாவில் என்னென்னு சொல்லுவோம்? ம்
ஆமாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான மீன் குழம்போட சாப்பாடு சாப்பிட போகிறோம். எனக்கு கொஞ்சம் குழம்பு
தேவைன்னா சாப்பிடு, இல்லைன்னா அங்கே போய் ஓரம் உட்காரு. சொல்கிறேன் உனக்கு எப்படி ஊற்றணும்.
இந்த அயில பீஸ் எப்படி எடுத்துக்கிறோம். அப்படியே கரவலையில் பிடிச்ச அயிலையாக இருக்கும்ல, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
சூப்பராக தனுஷ்கோடி அக்கா கடையில் செம சாப்பாடு, மீன் குழம்பு, நன் மீன் பொரியல்
என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது போடுறியா?
சூப்பராக சாப்பிட்டு முடிஞ்சாச்சு.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது போடுறியா?
ஸோ இங்கே ராமேஸ்வரம் தனுஷ்கோடி வந்தால் தனுஷ்கோடியில் இருக்கிற எல்லா கடையிலையுமே சூப்பராக இருக்கும் சாப்பாடு. நிச்சயமாக வந்து சாப்பிட்டு பாருங்கள்.